இந்த Subiksha அப்படின்ற ஒரு பொண்ணு மீனவ சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்க ஒருத்தங்க. இன்னொருத்தங்க வந்து ரம்யா ஜோ அப்படின்றவங்க. ஸோ இவங்க வந்து இந்த ஊர் ஊரா நடனம் ஆடுறவங்க. ஆதிரை அப்படின்றவங்க வந்து இன்னும் ஃபேமஸ் ஆகல, சினிமா ஃபீல்டில் இன்னும் அடியெடுத்து வைக்கல. அதாவது வாழ்க்கையை இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். அப்ப இந்த Kumarudin அப்படின்னு ஒருத்தன் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறான். அவன் வந்து எப்படின்னா அந்த திமிரின் ஆணவத்தின் உச்சத்துக்கு ஒரு அசிங்கத்துக்கு ஒரு உருவம் இருந்துச்சுன்னா அவனை வந்து பார்க்கலாம். யாரையுமே மதிக்க மாட்டான். முக்கியமா அந்த ஏழை குடும்பத்திலிருந்து வர்றவங்க, கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வர்றவங்களை அவன் மதிக்கிறது இல்லை. பெண்கள்னாலே ஏளனமா பார்க்கிற ஒரு என்ன சொல்லலாம் அப்படியான ஒரு அதுதான் இது இந்த Kumarudin அப்படின்றவன். ஸோ அப்போ அந்த ஆள் வந்து என்ன அப்படின்னா போன வீக் வந்து விஜே பார்வதியோட சேர்ந்து இந்த மீனவ சமூகத்திலிருந்து வந்த Subiksha அந்த பொண்ணு வேர்ல்ட் ரெக்கார்ட் வச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் உமன் ஃபிஷர் அப்படின்ற ரீதியில வேர்ல்ட் ரெக்கார்ட் வச்சிருக்கு. ஈவன் யூடியூப்ல அவங்களுக்கு இன்னும் ஃப்ளவர்ஸ் இருக்காங்க, சொந்த காலில் உழைச்சி சாப்பிட்றாங்க அந்த பொண்ணு. ஒன்று யூடியூப் மூலம், இன்னொன்று வந்து தொழில் பண்றாங்க ஃபிஷ். இது அப்பாவுக்கு உதவியா இருக்குது அந்த பிள்ளை. ஸோ அப்போ அந்த பொண்ணை பற்றி, அந்த பொண்ணோட எஜுகேஷனை பற்றி, அந்த பொண்ணோட பேக்ரவுண்டை பற்றி விஜே பார்வதியோட சேர்ந்து போன வீக் வந்து இவன் கமருடீனும் விஜே பார்வதியும் நக்கல் அடிச்சு மொக் பண்ணியிருக்காங்க. நேத்து வந்து என்ன பண்ணியிருக்கான்னா சுபிக்ஷாவை பார்த்து தூ அப்படின்ற மாதிரி துப்பி இருக்கான். இவன்லாம் சீரியல்ல ஹீரோ. இவனை பெத்தவங்க வெக்கம்தான் படணும். எனக்கு தெரியல, உங்களோட பெத்தவனோட பேசணும்னு நான் ஆசைப்படுறேன். என்ன வளப்படாப்பா இது சரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நேத்து இன்னொரு விடயம், இவர் வந்து இவர் செய்யற குறைகளை அங்க யாராவது தட்டி கேட்டா, முக்கியமா இப்படியான நபர்கள், கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்த நபர்கள், முக்கியமா பெண்கள் தட்டி கேட்டா அவர் வந்து அந்த ஆம்பளை திமிர காமிப்பாராம். அது ஆம்பளையான்னு எனக்கு தெரியல. ஆம்பளை அப்படின்றவன் நல்ல மனசு இருக்கிறவன், முக்கியமா பெண்களை மதிக்கிறவன், ஏழைகளுக்கு உதவுறவன், பெத்தவங்களை மதிக்கிறவன், கடவுள் பக்தி இருக்கிறவன், இதெல்லாம் நல்ல பண்புகள் இருக்கிறவன் தான் ஆம்பளை. கடவுள் பக்தி அது வேணும்னா அது சில பேருக்கு சில ஒப்பீனியன் இருக்கு, அதை வந்து விட்டுறலாம். ஆனா மீதி எல்லாம் இருக்கிறவன் தான் ஆம்பளை. பெத்தவங்களை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறவன், கட்டின மனைவியை கைவிடாம வச்சு காப்பாத்துறவன், பெண்களை மதிக்கிறவன், இதெல்லாம் இருக்கிற வந்து ஆம்பளை. இந்த மூணுமே இந்த கமரடின்னுட்ட இல்லை. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள நேத்து வந்து மிரட்டி இருக்காரு, நீ வந்து மீனவ சமுதாயத்திலிருந்து வந்து நீ பார்த்து நடந்துக்க அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்னா இவர் Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, 3 பேர் Kumarudin, அப்புறம் சபரி அவர்கள், அப்புறம் கனி அவர்கள், 3 பேர்ல யாரு கேப்டனா வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ நீங்க கத்தியால அந்த ஒரு பொம்மை மாதிரி வச்சிருக்கோம், அதில் நீங்க குத்தலாம். யாருக்கு 3 குத்து வருதோ அவங்க போட்டியிலேருந்து அவுட்டு. இப்படிப்பட்டவன அந்த Bigg Boss ஷோவோட வீட்டுக்கு கேப்டனா வர எந்த போட்டியாளர் விரும்புவாங்க? எந்த ஹவுஸ்மேட்ஸ் விரும்புவாங்க? பழக்க வழக்கம் உதவாது. அந்த அரோராவோட சேர்ந்து உரசி கொண்டிருக்கு. கல்யாணமாகி பொண்டாட்டியை விட்டு போட்டி இருக்குது, உனக்கு அந்த இன்னொரு பொம்பளை உனக்கு என்னது கேடு அப்படின்னு மக்கள் செருப்படி கொடுக்குறாங்க இந்த கமருடினை பார்த்து. ஒண்ணு இந்த அரோராவோட உரசுது, உப்பு மூட்டை தூக்குது, அவள் கூப்பிட்ட உடனே போய் உட்காருது. அடுத்தது இன்னொரு பட்டை கிடைக்குமான்னு தெரியுது. அடுத்தது வந்து பழக்க வழக்கம் உதவாது, வார்த்தை பிரயோகம் உதவாது, பெண்களை அடிக்கிற மாதிரி போகுது, ரவுடித்தனம் பண்ணுது, ஹோஸ்டை மதிக்காது, ரூல்ஸை மதிக்காது. அப்புறம் எப்படிடாப்பா அந்த வீட்டுல ஷோவில் ஒரு போட்டியாளர் இருப்பவங்க இந்த ஆள் கேப்டனா வரணும்னு எவன் நினைப்பான்? அப்ப இந்த ஆளை ரூல்ஸ் படி வந்து விலக்கிட்டாங்க. அப்ப யார் யார் இந்த ஆள் கேப்டனா வரக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அந்த ஆட்கள்கிட்ட போய் ஒரு ரவுடி, கீழ்த்தரமான ரவுடி மாதிரி ரவுடித்தனம் பண்றான். இத்தனை கேமரா இருக்கக்குள்ள இந்த ஆள் இப்படி பண்றான்னா கேமரா இல்லாத டைம்ல என்னெல்லாம் பண்ணியிருப்பான். இப்ப கேரளா, இந்த ஆள் பிறந்தது கேரளால, அங்க இருக்கிற ஒரு பொண்ணு ஒரு வீடியோ போட்டிருக்கு, பெண்கள் என்ன இந்த ஆள் மதிக்காது அப்படின்னு. நேத்து வந்து ஒரு சக நடிகர் வந்து இவர் செட்ல கூட ரவுடித்தனம் தான் பண்ணுவாரு, திமிரிட உச்சத்தில் இருப்பாரு, அப்படிப்பட்டவன் இதுக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கணும், அடிச்சு துரத்தி விட வேண்டியதானே, வெளியில போன்னு. செய்யற தொழிலை தெய்வம் பண்ணுவாங்க. எத்தனை பேர் தொழில் கொடுத்தவங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா, அதாவது சீரியல் நடிகரா இருக்க, நடிப்பா இருக்கலாம், இல்ல என்ன தொழிலா இருக்கலாம். அப்ப நம்ம இதுக்கு போறோம்னா அங்கே மரியாதையா இருக்கணும். இது Bigg Boss ஷோக்குள்ளே வந்து போட்டு எனக்கு Bigg Boss விளையாட நான் ஐடி வேலைக்கு போவேன். அப்ப என்னது இங்க வந்தேன், அங்க போக வேண்டியதானே, அங்க எவன் வச்சிருப்பான் ஐடியில இப்படி திமிரா இருந்தா. எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு மக்களே. ஒரு மீனவ சமூகத்திலேருந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து வந்த அந்த பிள்ளை இந்த ஷோலையே இவர் இந்த Kumarudin போன்ற நபர்கள் வந்து இப்படி அடக்குமுறை பண்றாங்கன்னா வெளியில இப்படி இவனை போல இத்தனை பேர் இருப்பாங்க. சரி, Bigg Boss ஒரு வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது மக்களே. அதுல சபரி, கனி போன்ற நல்லவர்களையும் பார்க்க முடியும். அவங்கள்ட்ட நல்ல விடயங்களை, அப்படியா நபர்கள்ட்ட நல்ல விடயங்களை நம்ம படிச்சு கொள்ள முடியும். இந்த Kumarudin, அரோரா போன்ற நபர்களையும் பார்க்க முடியும். இதுதான் Bigg Boss, the biggest reality TV show in India. World ஃபுல்லா இந்த ஷோல இருந்து பல பேர் பார்க்குறாங்க. நல்ல மனிதர்களும் இருக்காங்கன்னு அறிந்து கொள்றாங்க, இந்த கமருடினை போல கேவலமான நபர்களும் இருக்காங்கன்றதை அறிந்து கொள்றாங்க. அதுக்குள்ள பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கான், 3 லட்சம் என்ன கொடுத்துட்டு. இவனை பத்தி யாராவது உண்மையா சொன்னா அவங்கள மிரட்ட சொல்லி ஆம்பளைன்ற பேர்ல திரியுதுங்க. மக்களே, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இப்படியான மனிதர்கள் நினைக்கக்குள்ள ரொம்ப அசிங்கமா இருக்கு மக்களே. நன்றி.